nithiravilai அருகே படகிலிருந்து தவறி விழுந்த மீனவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள தூத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் ஷாஜி, வயது ஐம்பது. மீன்பிடி தொழிலாளியான இவர் நேற்று முன்தினம் மாலை பூத்துறை பகுதியைச் சேர்ந்த ஜோன் பிராய் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் தேங்காப்பட்டணம் மீன்பிடித் துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்றார். இவருடன் ஜான் பிராய் உட்பட எட்டு மீனவர்கள் உடன் இருந்தனர். நேற்று அதிகாலையில் ஆழ்கடல் பகுதியில் இவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஆழ்கடலில் திடீரென பலத்த காற்று வீசியது. அப்போது ஷாஜி நிலை தடுமாறி படகின் உள்ளே விழுந்துள்ளார். இதில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உடனே சக மீனவர்கள் ஷாஜியின் உடலை தேங்காப்பட்டினம் மீன்பிடித் துறைமுகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடம் வந்த குளச்சல் கடலோர காவல் படை போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர்.